நம்ம டீனேஜ் பசங்க ஒரு நிமிஷம் அதிபுத்திசாலிங்களாகவும் அடுத்த நிமிஷம் காரணமே இல்லாமல் கோபப்படுறவங்களாகவும் இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கான காரணம் அவங்களோட மூளையில் தான் இருக்குது. ஆமாம், அவங்க மூளை இன்னும் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது, இன்னும் முதிர்ச்சி அடையலை. இதுதான் ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்ங்கிற நம்ம மூளையோட முடிவெடுக்கும் கட்டுப்பாட்டுடன் இருக்கும் பகுதி. இந்த பகுதி டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால தான் நீங்கள் நம்ம பசங்கக்கிட்ட நீ என்ன தாண்டா நினச்சிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா அவங்க மூளை இன்னும் அவங்க என்ன தான் நினச்சிட்டு இருக்காங்கங்கிறத ஃபிகர் அவுட் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கு. இதுதான் அமிக்டலான்னு சொல்லப்படுற மூளையோட இமோஷனல் கட்டுப்பாட்டு மையம். இந்த மையம் டீனேஜில் டீனேஜ் வயசில் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அதனால தான் சின்ன சின்ன விஷயங்களுக்காக பெரிய பெரிய ரியாக்ஷனை இந்த டீனேஜ் பசங்க கொடுக்குறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது அவங்களோட தப்பு கிடையாது, அவங்களோட மூளை வளர்ச்சியோட ஒரு வெளிப்பாடு தான் அந்த மேஜர் ரியாக்ஷன்ஸ். இன்னொரு விஷயம், நம்ம மூளையில் வெளிப்படுற டோப்பமைன் இந்த டீனேஜ் வயசில் ரொம்ப அதிகமாக சுரக்கும். அதனால தான் நம்ம பசங்க ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற த்ரில்லிங் ஆக்ஷன்ஸ் அந்த மாதிரி பெரிய ரிஸ்க் எடுத்து செய்கிறத ரொம்ப விரும்பி செய்கிறாங்க. அதுவும் மூளை வளர்ச்சியோட ஒரு வெளிப்பாடு தான். மூளை முதிர்ச்சி அடைந்ததுக்கப்புறம் நம்ம திட்டமிடல், டிசிஷன் மேக்கிங் அந்த மாதிரி செயல்களோட ஏரியா முதிர்ச்சி அடைகிறதுனால இதெல்லாம் குறையும், வளர வளர குறையும். இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் அவங்க மூளைக்குள்ளேயும் உடம்புலையும் நடந்துட்டு இருக்குது. உடம்பு மூளையும் இன்னும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் நம்ம ஊரில் அந்த பசங்களை ரெண்டும் கெட்டான் பசங்கன்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தைங்களும் இல்லை, முதிர்ச்சி அடைந்த பெரியவங்களும் இல்லை. அதனால் உங்கள் டீனேஜ் பசங்க இந்த மாதிரி கத்திட்டு இருந்தாலோ இல்லை உணர்ச்சி பிராவகமாக இருந்தாலோ அது அவங்க தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. அவங்க வளர்ந்துட்டு வர்றாங்க, அவங்க மூளையும் வளர்ந்துட்டு வர்றாங்க. அதனால் நம்ம அமைதியாக இருக்கிறது அவங்களோட வளர்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருக்கும். அவங்க தப்பு இல்லை, இது வளர்ச்சியின் ஒரு பகுதி.